Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போது ஒரு செம்ம சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்குங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீரியல் டைரக்டர் க வாசுதேவன் சார் கூட வந்துட்டு நான் சூப்பர்வான ஆக்ட்ரஸ் குஷ்பு மேம் கூட சேர்ந்து ஒரு பிக் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு பிக் பார்க்கும்போது ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் தெரியுது. என்னென்னா, upcoming கார்த்திக்கும் ரேவதிக்கும் மேரேஜ் நடக்க போகுது. ஸோ அப்படி தான் சீன் வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கார்த்திக் கார்த்திக்கு ஒரு சப்போர்ட்டிங் ரோலாகவும் குஷ்பு மேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு கெஸ்ட் ரோலில் வரப்போகிறாங்க. ஸோ குஷ்பு மேம் சீரியல் ஆக்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த சீரியல் எந்த அளவுக்கு மாஸ் ஹிட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சீரியல் எல்லாமே செம்ம ஹிட் கொடுத்ததை எல்லாருமே வாட்ச் பண்ணியிருப்போம். ஸோ அது மாதிரி தான் இப்போ குஷ்பு மேம் KD சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அண்ட் அது ஒரு ஹிண்ட்டாக தான் நம்ம KD சீரியலோட டைரக்டர் சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிக் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ கார்த்திக்கும் அண்ட் ஹீரோயின் ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு சில பிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கார்த்திக் அவர்கள் ஹீரோயின் ரேவதி கூட ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ upcoming செம்ம சூப்பராக ரசிகர்களுக்கு ஒரு செம்மையான ஒரு என்ஜாயிங் விருந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு செம்மையான ஒரு அப்டேட்ஸ் வந்துட்டு சீரியலில் வரப்போகுது. ஸோ சீரியலும் இதுக்கப்புறம் செம்மையாக சூப்பராக போகும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் டைம் செலிப்ரேஷனாக நிறைய லவ்லியான பிக்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பிக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு விஷயந்தான். ஸோ நம்ம கார்த்திக் சாருக்கு ரசிகர்கள் எல்லாருமே பர்த்டே விஷஸை வந்து பார்த்திங்கன்னா செலிப்ரேட் பண்ணது எப்படி, செலிப்ரேட்டிங் வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ண சொல்லியும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம கார்த்திக் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பர்த்டே செலிப்ரேஷன் பிக் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணல. ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு போரிங்கான ஒரு இயராக தான் போயிருக்கோம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் அவங்களுடைய பர்த்டே செம்மையாக KD டீமோட நம்ம தீபா, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அபிராமி மேம்னு சொல்லிட்டு ஸோ எல்லாரு கூடயுமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா புதுசான ஒரு டீம் அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் தீபா இல்லை, அப்புறம் மீரா மேம் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து ஃபேம் பார்த்திங்கன்னா ட்ரிப்பு போயிட்டாங்க. ஸோ இப்படி கார்த்திக் அவர்களுடைய பர்த்டே வந்துட்டு ரொம்பவே ஒஸ்ட்டாக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் அடுத்தடுத்து பயங்கரமான லவ்லியான ட்விஸ்ட்லாம் வரப்போகுது. ஸோ அந்த ட்விஸ்ட்லாம் எதிர்பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க அண்ட் யாருக்கெல்லாம் வந்துட்டு இப்போ போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட ஸ்டோரி ட்ராக் பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங்.